வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் 60வது பிறந்தநாள் விழா. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் 60வது பிறந்தநாள் விழா ஈரோடு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் பண்ணாரியம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பண்ணாரியில் உள்ள பண்ணாரியம்மன் கோவிலில் ஈரோடு வடக்கு மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் சரவணகுமார் தலைமையில் டிடிவி தினகரன் 60வது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என அமமுக நிர்வாகிகள் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் NK Thulasimani, MGR மன்ற செயலாளர் எம் மாதவன், மாவட்ட கழக துணை செயலாளர் எஸ் தங்கவேல், நகர கழக செயலாளர் என் மூர்த்தி மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், சார்பு அணி மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், பேரூர் கழக நிர்வாகிகள், ஊராட்சி கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.